Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். governor வந்து உரையே ஆற்றலை. இவங்க ஒரு உரையை எழுதி கொடுத்தாங்க, அந்த உரையை அவர் பேச ஆற்றலை, அதை அந்த உரையில் இருக்கிறத அவர் வாசிக்கலை, அதை வந்து தப்பு தப்பாக எழுதி விட்டீங்க எடுத்துட்டு போங்கன்னு சொல்லிவிட்டாரு. அவர் ஒரு திருக்குறள் எல்லாம் சொல்லி அதை உரையை வந்து 2 நிமிஷத்துக்குள்ளேயே முடிச்சு விட்டாரு. அந்த உரையை கரெக்டாக சொல்கிறதா அந்த உரையை ஆற்றலை, 2 நிமிஷம் வரைக்கும் அவர் பேசியிருப்பாருன்னு எடுத்துக்கலாம். அந்த உரை அவர் பேசுனதையும் அவை குறிப்பிலிருந்து சபாநாயகர் நீக்கி விட்டார். சரியா? கேலி கூத்தான காமெடியான விஷயம் என்னன்னா, சபையிலிருந்து நீக்கியாச்சு. கொஞ்சோல தான் பேசினார் 2 நிமிஷம், அதையும் சபையிலிருந்து நீக்கியாச்சு. அப்ப governor உரைங்கிறதே அங்க நிகழ்த்தலை. ஆனா தமிழாக்கம்னு ஒண்ணு, அது எப்படிங்க? இங்க நான் ஒண்ணு பேசுறேன், இதுக்கு Tamil டிரான்ஸ்லேட்டர் இன்னும் ஒரு சபாநாயகர் உட்கார்ந்து டிரான்ஸ்லேட் பண்ணார், அதானே கரெக்டு. governor உரையை நிகழ்த்தினார், அந்த உரையினுடைய தமிழாக்கம் தானே. அதுல ஒரு வார்த்தை கூட மாத்தி சொல்லக்கூடாது. அவர் என்ன பேசினாரோ அதுதான் இருக்கணும், அதானே முறை. என்ன நம்ம முதலாவதே தயார்படுத்திட்டு வர்றதுனால அந்த தமிழாக்கமும் அதே இது அப்படியே இருக்கும். அவர் ஏதாவது வெளியே போனார்னா இவர் பேச முடியாது. இதுதான் ஒரிஜினல் நிலவரம். இப்போ அவர் பேசி முடிஞ்ச பிறகு அவர் பேசினதுடைய தமிழாக்கம்ங்கிற பேர்ல அவர் ஏற்கனவே பேசினது எழுதி கொடுக்கப்பட்ட உரையை பேசுறதுனால வாசிக்கிறதுனால அதே உரை தான் தமிழ்லையும் இருக்குங்கிறதுனால அதுல ஏதாவது அவர் திருத்தம் செய்தாருன்னா அதை திருத்தி தான் வாசிக்கணும். அதான் முறை, அதான் உண்மை. ஆனா இவங்க 9ஆம் தேதி அவர்கிட்ட கொடுத்து உரையை கொடுத்து அவர் அதுல தப்புகளெல்லாம் சுட்டி காணிச்சு, இது தேச துரோக செயல், இது வந்து இந்திய இறையாண்மைக்கு எதிராக இருக்கு, அதனால நான் வந்து இதெல்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்லி அன்னைக்கு நிராகரிச்சு ஒவ்வொரு பத்திலையும் நீங்க சம்மந்தம் இல்லாததெல்லாம் எழுதி வச்சிருக்கீங்க, உண்மைக்கு புறம்பான தகவல்களை வந்து எழுதி வச்சிருக்கீங்க. அதாவது இந்த நாட்டின் தமிழக அரசு இருக்குன்னா அந்த அரசினுடைய கொள்கைகள் சாதனைகள் என்னங்கிறத நீங்க சொல்லணும், பட்டியல் போட்டு இதெல்லாம் நீங்க சொல்லலாம், உங்களுடைய கொள்கைகள் என்னங்கிறத சொல்லலாம், இனிமே என்ன என்ன திட்டங்கள் வச்சிருக்கீங்க அப்படிங்கிறத நீங்க சொல்லலாம். எதுவுமே இல்லையே இவங்ககிட்ட. இவங்களுடைய சாதனைகள் என்ன சொல்லுவீங்க? நாங்க வந்த உடனே ஒரு 500 கோயில்களை உடைச்சோம், அது சொல்லலாம் சாதனை. தமிழகத்துல இவங்க 2.5 வருஷத்துக்குள்ளால கிட்டத்தட்ட எத்தனை லட்சம் பேர்னு தெரியல, தமிழக இளம் பெண்களுடைய தாலியை அறுத்தோம், டாஸ்மாக்கை வந்து நல்லா திறந்து வச்சு ஊத்தி கொடுத்து மாப்பிள்ளைக்கெல்லாம் ஊத்தி கொடுத்து பொண்டாட்டிக்கெல்லாம் தாலி அறுத்தோம், சீக்கிரம் மாப்பிள்ளையை சாகடிச்சிட்டாங்கல்ல. இதை வந்து இதை தான் சாதனை, இவங்களுடைய சாதனை. வேற என்னது என்னது இருக்கு? அப்படி சாதனை இருந்தால் 4 சாதனையை சொல்லிட்டு போகலாமே, இதெல்லாம் நாங்க பண்ண சாதனைகள்னு சொல்லிட்டு போகலாம்ல. அப்ப அதுக்கு துப்பு இல்லை. சும்மா 5000 கோடி கொடு, 50,000 கோடி கொடு, கொடுத்த 4000 கோடிக்கு கணக்கை எழுதி காட்டுன்னா கணக்கு காணிக்கிறது துப்பு இல்லை. இதுதான் இவங்களுடைய லட்சணங்கள். சென்னை மழை வெள்ளத்துக்கு இவங்க 50,000 கோடி வேணுமா? எதுக்கு 50,000 கோடி? எவ்வளவு செலவு பண்ணீங்க? எவ்வளவு செலவு பண்ணீங்க? எதுக்கு 50,000 கோடி? ஏற்கனவே கொடுத்த 12,000 கோடிக்கு எங்க கணக்கு? இதெல்லாம் கேட்டால் இவங்ககிட்ட அதுக்கு பதில் இல்லை. அப்ப இந்த மாதிரி இந்த வசை மாறி பொழிகிறதுலே இருந்து கடைசியில வீரசாவ இருக்கிற சம்பந்தம் நாம இழுத்து நாங்கள் அந்த வழி அதுக்கு சளைத்தவர், நீங்க எந்த வழி? சுதந்திரம் வேண்டான்னு சொன்ன கும்பல்ல இருந்து வந்தவங்க நீங்க, அப்படித்தானே? தேச துரோக கும்பல் நீங்க. கடைசி வரைக்கும் சுதந்திர தினத்தை கருப்பு தினமா கடைபிடிக்கிற கும்பல் நீங்க. அப்படிதான் கடைபிடிச்சிட்டு வாருங்க, உங்களுக்கு அருகதே கிடையாது. இதுவே தமிழகத்துக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு சாபக்கேடுன்னு சொல்லுவேன். இந்த திமுகங்கிற கட்சி, இந்த திராவிடியா மாடல், திராவிடியா மகன்கள், இதெல்லாம் ஒழிக்கப்பட வேண்டியவங்க. சரி போட்டோம், ஒழிஞ்சு போட்டோம். இதுல வந்து இவங்க கடைசியா என்ன பண்ணிட்டாங்க, 2 தீர்மானங்கிற பேர்ல 2 இதை கொண்டு வந்துட்டாங்க. முதலாவது இந்த governor உரைக்கு நன்றி தெரிவிக்கும் அப்படிங்கிறத கான்செப்டே தப்பு. அவர் ஒரே நிகழ்த்தலை, அப்படி அவர் பேசுனதே நீங்க வந்து சபை அவை குறிப்பிலேருந்து நீக்கிவிட்டீங்க. அப்போ அந்த சாப்டரே க்ளோஸ் ஆகி போச்சு, கடையை இழுத்து மூடிட்டு போகணும், அதான் முறை. சரியா? ஆனால் governor உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் போட்டு அதுல விவாதம் ஒன்று நடத்தி அதுல இவங்க இஷ்டத்துக்கு எல்லாம் அதான் கேலி கூத்து, ஜனநாயகத்தை கேலி கூத்துற கேலி கூத்தாக்குற விஷயமாக இவங்க எல்லாம் பண்ணி முடிச்சிட்டாங்க. முடிச்சுட்டு கடைசியில் ரெண்டு தீர்மானம். ஒன்று வந்து என்ன அப்படின்னா, ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிறதுக்கு நாங்கள் கடுமையை எதிர்க்கிறோம்னு சொல்லி ஒரு தனி தீர்மானம் முதலமைச்சர் mkstalin கொண்டு வந்துட்டாரு. அப்புறம் வந்து தொகுதி மறுசீரமைப்பு, அதை வந்து நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம், அது தமிழ்நாட்டை பாதிக்குது. என்ன தமிழ்நாட்டை பாதிக்குது? கேலி கூத்தா இல்லையா இது? அதாவது முதல் பாயிண்ட்டை முதல் சொல்லிடுறேன். ஒரே நாடு ஒரே தேர்தல், இதில் வந்து இது ஒரு காமெடியான ஒரு கொள்கையா இது. மத்திய, அதாவது Modi வந்து காமெடியான ஒரு கொள்கையை தான் செயல்படுத்த போறாராம். ஏன் அப்படின்னா, மத்தியில் வந்து தேர்தல் நடக்குது, அதாவது மத்தியில் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஆட்சி இருக்கு, இல்லைன்னா மாநிலங்கள் எல்லா மாநிலத்திலும் ஸ்ட்ராங்கான ஆட்சிகளை வந்து கரெக்டாக இருக்கு. மத்தியில் திடீர்னு ஆட்சி கலைஞ்சு போச்சு, அப்போ நாங்கள் என்ன செய்யறது? அப்போ எல்லா இடமும் நீங்கள் திருப்பி தேர்தல் வைப்பீங்களா? ஒரு கேள்வி. அது mkstalin அறிவு ஜீவி அறிவு கொழுந்து அதை கேட்டிருக்காரு. அடுத்த ரெண்டாவது கேள்வி என்னன்னா, மத்தியில் ஆட்சி ஸ்ட்ராங்கா இருக்கு, மாநிலம் ஒரு 1-2 மாநிலங்கள்ல ஆட்சி கவிழ்ந்து போச்சு, உடனே நீங்க ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் மறுபடி தேர்தலை வைப்பீங்களா? ஒரே நாள் இந்த பாராளுமன்ற தேர்தலை நடத்த முடியாத சூழ்நிலையில தான் நம்ம இன்னைக்கு வரைக்கும் இருக்கும். இவாள் கேள்வி, தேர்தல் நடத்துறதுக்கும் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிறதுக்கும் என்ன சம்பந்தம்? ஏதாவது தொடர்பு இருக்கா? தேர்தல் நடத்துறது வந்து பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயம். பாதுகாப்புக்கு வந்து நமக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்க முடியல. இங்க வந்து சில தேச துரோகிகள், இந்த திமுக மாதிரி தேச துரோகிகள், பயங்கரவாதிகள், இவங்களால தூண்டப்பட்ட ஆட்கள், இவங்க மூலமா ஏதோ அச்சுறுத்தல் இருக்கு, நிறைய குழப்பங்கள் நடக்கலாம் அப்படின்னா பாதுகாப்பு அதிகமாக போட முடியாது இந்தியா முழுக்க அப்படிங்கிறனால பல கட்டங்களா நடத்துறாங்க. ஒரே நாள் நம்மகிட்ட இருக்க ராணுவங்கள், துணை ராணுவங்கள் எல்லாம் வச்ச அப்புறம் எல்லையில ஆளை நிப்பாட்டணுமா, அதெல்லாம் பொறுத்து அவங்க சில முடிவெடுத்து அதை பல கட்டங்களாக நடத்துறாங்க. இது பாதுகாப்பு அம்சம் சம்பந்தப்பட்ட விஷயம். அதுக்கும் இந்த ஜனநாயகத்துக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது. ஜனநாயகத்தை முறைப்படி எல்லாரும் வந்து ஓட்டு போடணுங்கிறது தான் அதோடைய எதிர்பார்ப்பு. அதுக்காக வேண்டி பாதுகாப்பு தேவையான இடத்துல பலப்படுத்தணும். அதுக்கு தேவையான அளவுக்கு நம்மகிட்ட என்ன இருக்குதோ அதை வச்சு அவங்க பல கட்டங்களா நடத்துனாங்க. இவ்வளவுதானங்க ஐயா விஷயம். இதுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? இதை கொண்டு போய் அங்கே போய் முடிச்சு போடுறாரு. சரி, ஓகே, இதை விடுங்க. அப்புறம் வந்து அங்கே மாநிலத்தில் எடுத்தாங்க. சுருக்கமாக ஒரே 2 பாயிண்ட்டை மட்டும் சொல்லிடுறேன். கன்னியாகுமரி பாராளுமன்ற தேர்தல் 2019 நடந்துச்சு. 2020 அதில் வந்து வசந்தகுமார் வெற்றி பெற்றார். 2021 அதுக்கு பிறகு அவர் இறந்து போயிட்டார், காலமாயிட்டார். அதனால ஒரு இடைத்தேர்தல் 2021 நடந்தது. அவருக்கு பையன் விஜய் வசந்த் வந்து இப்போ எம்பியா தேர்ந்தெடுக்கப்பட்டார். 2021 சட்டமன்ற தேர்தல் நடக்கும்போது அதோட சேர்ந்து இப்போ கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடந்துச்சு. வெற்றி பெற்றிருக்காரு. அவர் என்ன 5 வருஷம் இருக்க போறாரா? சான்ஸே கிடையாது. இன்னும் 2 மாசத்துல அவருக்கு பதவியும் முடிஞ்சு போயிடும். ஏன்னா அது இடைத்தேர்தல்.
ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் அதான் அப்படிதான் 2026 வரைக்கும் தான் அவங்க ஆயுள் காலம் இருக்கும். நான் வந்து இதுல இடையில தான் வந்தேன், அதனால எனக்கு இன்னும் 5 வருஷம் உண்டுன்னு சொல்ல முடியுமா? கிடையாது. அப்படி சட்டத்தில் இடம் கிடையாது. இதே மாதிரி தானங்க நடக்கும். இது எல்லா இடமும் ஒரே தேர்தல் நடந்து போச்சு, தமிழ்நாட்டில் மட்டும் ஆட்சி கலைஞ்சு போச்சு அப்படின்னா என்ன நடக்கும்? இங்கே மட்டும் தேர்தல் நடக்கும். இங்கே நான் எவ்வளவு ஒரு வருஷம் இன்னும் 4 வருஷம் மிச்சம் இருக்கும்போது ஆட்சி கலைஞ்சு போச்சுன்னா இந்த 4 வருஷத்துக்கு மட்டும் ஒரு இடைத்தேர்தல் நடக்கும், அவ்வளோதானே. இல்லை 3 வருஷம் இருக்குன்னா 3 வருஷத்துக்கு மட்டும் நடக்கும், அவ்வளோதானே. 2 வருஷம் இருக்குன்னா 2 வருஷத்துக்கு மட்டும் நடக்கும். அந்த 2 வருஷம் முடிஞ்ச உடனே எல்லா இடமும் பொது தேர்தல் நடக்கும், அவ்வளோதான், முடிஞ்சுது. இதுல என்ன தப்பு இருக்க போகுது? சுதந்திரம் அடைஞ்ச பிறகு இந்தியாவில் முழுக்க ஒரே நாடு ஒரே தேர்தல் தான் இருந்த நடைமுறையில். இந்த கையாலாகாத காங்கிரஸ் அதை நாசம் பண்ணி எல்லாம் காலி பண்ணி விட்டாங்க. கொஞ்சம் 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 கொஞ்சமாக அதை சீரழிச்சு விட்டாங்க. இன்னைக்கு பல ஆயிரம் கோடி, 8000 கோடி, 10,000 கோடி செலவு பண்ணிட்டு கிடக்காங்க தேர்தல் நடத்துறதுக்கு மட்டுமே. ஒரே ஒரு தடவை நடத்துனாங்கன்னா முடிஞ்சு. இன்னொன்று, நல்ல திட்டங்கள் செயல்படுத்த முடியாது. நீங்க வந்து இப்போ பாராளுமன்ற உதாரணத்துக்கு நம்ம தமிழகத்தை எடுத்துக்கிங்களா, பாராளுமன்ற தேர்தல் இப்போ வரும். இப்போ வந்து இதுக்குடைய தேதியை அறிவிச்ச உடனே நீங்க எந்த திட்டத்தையும் செயல்படுத்த முடியாது. நடக்கிறது பாராளுமன்ற தேர்தல், ஆனால் தமிழக அரசே எந்த திட்டத்தையும் செயல்படுத்த முடியாது, எந்த திட்டத்தையும் தொடங்க முடியாது, செயல்படுத்த முடியாது. எல்லாமே நீங்க எலெக்ஷனை முன்னிட்டு எல்லாமே நிறுத்தி வச்சிருவீங்க. இப்ப இதே மாதிரி பாராளுமன்ற தேர்தல் இப்ப நடக்கிறனால இது 2026 சட்டமன்ற தேர்தல் நடக்கும், அப்பவுமே இதே பிரச்சனை தான். எந்த மத்திய அரசு திட்டத்தையும் நம்ம தமிழகத்துல செயல்படுத்த முடியாது. அப்போ மத்திய அரசு, மாநில அரசு, எல்லா அரசுடைய திட்டம், எந்த திட்டத்தையுமே தேர்தலை முன்னிட்டு அதை முடக்கி வச்சிருவீங்க. அப்ப இது பாதி பேர் மக்களுக்கு தானே வளர்ச்சியை பாதிக்கும். நீங்க அப்படியே மொத்தமா யோசித்து பார்த்தீங்கன்னா வளர்ச்சியை பாதிக்கும். இப்போ இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டுற விதமா தான் ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே தடவை தேர்தல் முடிஞ்சு போயிடும். அப்படி ஏதாவது ஒரு மாநிலத்துல தமிழகம் இல்லைன்னா மேற்கு வங்காளம் இல்லைன்னா கேரளா, ஏதோ ஒரு மாநிலம் திடீர்னு ஒரு அங்க உள்ள குளறுபடினால இல்லைன்னா அந்த ஆட்சி கலைஞ்சு போச்சு அப்படின்னா அந்த கலைஞ்சதுல இருந்து அதுக்கு பிறகு அவங்க அறிவிக்கிறதுல அந்த இடைக்காலம் ஒரு 2.5 வருஷம் 3 வருஷத்துக்கு அதுக்கு ஆயுள் இருக்குன்னா அதுக்கு மட்டும் ஒரு தேர்தல் வைப்பாங்க, அவ்வளவுதான். அதுக்கு மட்டும் ஒரு சின்ன செலவு நடக்கும். அப்புறம் பொது தேர்தல் வரும்போது எல்லா இடமும் முடிஞ்சு போயிடும், அவ்வளவுதான். ஒருவேளை mkstalin சொல்லும்போது மத்தியில் இருக்கக்கூடிய ஆட்சியை கலைஞ்சு போச்சுன்னு வச்சிருக்கலாம், அங்க மட்டும் தான் தேர்தல், மத்திக்கு மட்டும் நடக்கும், ஒரே ஒரு தடவை நடக்கும். அது துண்டு தான், ஒரு இடைத்தேர்தல் தான். ஒன்று 3 வருஷம் இருக்குன்னா 3 வருஷத்துக்கு மட்டும் தான் நடக்கும். இல்ல 2.5 வருஷம் இருக்குன்னா 2.5 வருஷத்துக்கு மட்டும் தான் அந்த தேர்தல், அதில் எடுக்கக்கூடிய எம்பிக்கள் இருப்பாங்க, அவ்வளவுதானே. இப்ப நடைமுறையில உள்ள விஷயம் தானே. சாமானியனாக எனக்கு புரியுது, முதலமைச்சராக mkstalin புரியல. அவ்வளவு பெரிய அறிவு ஜீவியை நாம் தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறோம், அப்படிதானே சொல்ல முடியும். கேடு கெட்டதானம். அடுத்து ரெண்டாவது ஒரு தீர்மானம், தனி தீர்மானத்துல இதை வேற ஒரு பெரிய வரலாற்று சிறப்புமிக்க தீர்மானம்னு நினைச்சிட்டு போட்டுட்டு இருக்காங்க. அது என்ன அப்படின்னா, மக்கள் தொகை அடிப்படையில தொகுதி மறுசீரமைப்பு பண்ணக்கூடாது. அதை வந்து எப்படி பண்ணணுமா? நிலப்பரப்பு அடிப்படையில பண்ணணுமா. ராஜஸ்தான் இருக்குல்ல, அங்க பல இடத்துல வந்து பாலைவனம் தான். காஷ்மீர் இருக்குல்ல, அதுல வந்து அந்த பள்ளத்தாக்கு பகுதியெல்லாம் இருக்கு பாருங்க, அங்கெல்லாம் வந்து அதை பள்ளத்தாக்கு பல இடங்கள்ல மலைப்பகுதியில் ஆட்கள் வந்து கம்மியா இருப்பாங்க, குடியிருப்புகள் வந்து கம்மியா இருக்கும், ரொம்ப குறைஞ்ச கிராமங்கள் தான் இருக்கும். ஆனா மலை இதுல எண்ணிக்கை அதிகமான இடம் இருக்கும்.
இன்னும் லடாக் இருக்கு பாருங்க, அதுல பனிப்பிரதேசம், அங்க வீடே எங்கேயாவது ஒரு இடத்துல தான் இருக்கும். அதுல எல்லாம் வந்து மொத்தத்துல ஒரு 150 பேர் இருக்காங்க. ஆனா நிலப்பரப்பு வந்து ஒரு 5 கிலோமீட்டர் சதுர அடி, 5 சதுர கிலோமீட்டர் இருக்கு. இது அவ்வளவு ஒரு தொகுதின்னு நீங்க நிர்ணயம் பண்ணிவிட்டீங்க. அதுக்குள்ள ஒரு 10-50 பேர் தான் தேர்றாங்க. அந்த 50 பேருக்கு ஒருத்தன் எம்பி ஆயிருவான், எம்எல்ஏ ஆயிருவான். அந்த எம்எல்ஏ வச்சு என்ன பண்ணுவீங்க? 50 பேருக்கு ஒரு எம்எல்ஏ இருப்பார். ஆனா இங்க சென்னை மாதிரி இடத்துல நீங்க 5 சதுர கிலோமீட்டரை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா இங்க வந்து பல லட்சம் பேர் உள்ள வந்துருவாங்க. இந்த பல லட்சம் பேருக்கு உள்ளால மக்கள் ஓட்டு போட்டு இவங்களால தேர்வு செய்யப்பட்ட ஒருத்தரும் ஒரு எம்எல்ஏவும் அந்த லடாக் பகுதியில வந்து அந்த பனி பிரதேசத்துல ஒரு 150 பேர் தேர்வு செய்த ஒருத்தரும் ஒன்னாக முடியுமா? அது என்ன கேலி கூத்தான ஜனநாயகமா இருக்காதா? இங்க நிலப்பரப்பை அடிப்படையை வச்சு எப்படி பண்ண முடியும்? சான்ஸே கிடையாது. அப்ப ராஜஸ்தான் பாலைவனத்துல எல்லாம் இன்னும் பெரிய பெரிய கேலி கூத்தா ஒட்டகம் தான் ஓட்டு போட வரணும் முறை அப்படியெல்லாம் ஆயிப்போம். அப்ப ஜனநாயகம்ங்கிறது எதை அடிப்படையானது? ஓட்டு அடிப்படையில் உள்ளது. ஓட்டு எதை அடிப்படையில்? வாக்காளர்கள் அடிப்படையில் உள்ளது. வாக்காளர்கள் அடிப்படையில தான் நீங்க வந்து மக்கள் பிரதிநிதியை நீங்க தேர்வு செய்யணும். அதான் கரெக்டா இருக்கும். அதனால நம்ம முன்னோர்கள், அது காங்கிரஸ்காரன் காலத்துல இருந்தே நம்ம வச்சதுதான். ஒன்றும் புதுசா Modi கொண்டு வந்ததும் கிடையாது, இல்ல Annamalai வந்த பிறகு கொண்டு வந்த திட்டமும் கிடையாது. அதெல்லாம் மக்கள் தொகை அடிப்படையில தான் நீங்க பண்ணணும். அதை வந்து நீங்க வடக்க உள்ளவன் இது வந்து பூத பிள்ளைகளா பெத்து போட்டுட்டு இருக்கான், தெற்க உள்ளவன் வந்து குடும்ப கட்டுப்பாடுலாம் நாங்க பண்ணிட்டு இருந்தோம், ஏன் நீங்க இப்படி வடக்க தெற்கன்னு பாக்குறத கிறிஸ்டின் முஸ்லீம் இந்து அப்படின்னு சொல்லி பிரிச்சு பாருங்க, முஸ்லீம் மத்த மதம்னு பிரிச்சு பாருங்க, கொஞ்சம் பாருங்களேன். இந்தியாவில் சுதந்திரம் அடையும் போது எவ்வளவு எண்ணிக்கையில முஸ்லீம் இருந்தாங்க, இன்னைக்கு எவ்வளவு எண்ணிக்கையில அதிகமாயிருக்கு, இதுக்கு காரணம் என்ன? அப்படி ஒரு ரிசர்ச் பண்ணுங்க, ஒரு ஆராய்ச்சி பண்ணுங்க. அந்த முஸ்லீம் மக்கள் தொகை கூடுறதுக்கு காரணம் என்னது? ஒவ்வொருத்தரும் 4-5 பொண்டாட்டி கட்டிக்கலான்னு கொடுத்தது, 30-40 குழந்தை வரைக்கும் நீங்க தாராளமாக பெற்றுக்கலான்னு கொடுத்தது. ஆனா இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அந்த குழந்தை கட்டுப்பாடு இதெல்லாம் இந்துக்காரன் மட்டும்தான் பின்பற்றிட்டு வர்றது. இதெல்லாம் சேர்த்து சொல்லுங்க, அப்போ கரெக்டா இருக்கும்ல. முட்டாள்தனமா இருக்கு, பைத்தியகாரத்தனமா இருக்கு. நீங்க அது வந்து கட்டுப்படுத்தணும்னா அதுக்கு என்ன உண்டுமோ அதை சொல்லுங்க. மக்கள் தொகையை கட்டுப்படுத்துங்கன்னு சொல்லுங்க. உலகத்துல இந்தியா தான் மக்கள் தொகையில முதல் நாடா மாறி போச்சுது. சீனாவை ஓவர்டேக் பண்ணி நம்ம மேலே போயிட்டோம். இது வந்து நமக்கு சரியில்லைன்னு சொன்னா அந்த சப்ஜெக்டை நம்ம ஏத்துக்கலாம், அது வந்து ஏற்புடையதா இருக்கும். ஆனா அதை விட்டுவிட்டு எங்களுக்கு நிலப்பரப்பு அடிப்படையில நீங்க பிரிச்சு கொடுங்க, எங்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு வருதுங்கிறதே தெரியாது. அதுக்கடையில இவங்களா முந்திரி கொட்டை மாதிரி உன்னை வந்து சொல்லி அது எங்களுடைய எண்ணிக்கையை குறைப்பதற்காக என்ன குறைக்க போறாங்க? தமிழ்நாடு எவ்வளவு இருக்கோ அந்த இடத்துல உள்ளவன் தமிழ்நாடு சட்டசபைக்கு வர போறான், அவ்வளவுதானே. பாராளுமன்ற தொகுதிக்கு எவ்வளவு இத்தனை தொகுதி மக்கள் தொகை அடிப்படையோடு அதுபடி வரோம், அவ்வளவுதானே. அதுக்கு என்ன செய்ய முடியும்? மக்கள் தொகை எவ்வளவு 15 லட்சம் ஒரு இருந்தா ஒரு பாராளுமன்ற தொகுதி, 15 லட்சம் தோராயமா 15 லட்சம் வாக்காளர்கள் இருந்தா, இல்லை ஒரு 16 லட்சம் வாக்காளர்கள் இருந்தா அது ஒரு பாராளுமன்ற தொகுதினா ஆரோக்கியமான விஷயம் தான். இது வேண்டாமா? இதுக்கு அவங்களுடைய அந்த இவங்க பங்காளி கட்சி இருக்கு பாருங்க, இடிஎம்கே. டிஎம்கேனுடைய இந்த திட்டத்திற்கு இடிஎம்கே ஆதரவு.
அப்படிதான் போயிட்டு இருக்கு, விளங்கிரும். இந்த மாதிரி 2 தீர்மானத்தையும் கொண்டு வந்து இது தனி தீர்மானம்னு போட்டு இதை நேரம் என்ன செய்வாங்க, நேரம் அனுப்பி வைப்பாங்க. அனுப்பி வச்சா என்ன அங்கே குத்தி குப்பையில் போட்டு வைப்பாங்க, அப்படிதானே? ஏற்கனவே பல தரம் தீர்மானம்லாம் போட்டு அனுப்பியிருக்காரு, அதெல்லாம் அங்கே தான் இருக்குன்னு தெரியும். இது மக்களை ஏமாத்துறது, ஒரு மோசடி. இது இங்கே உள்ள மக்களை வந்து உசுப்பேத்துறது. தமிழன் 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 சொன்ன கிடையாது, நீங்க யாருன்னு கேட்க மாட்டானா? முன்னாடி தெரியாது, ஏமாத்திட்டு போயிட்டீங்க. இப்ப கேட்கறான்ல, நீங்க ஓங்கோல்ல இருந்து வந்த வம்சாவளியாச்சு, நீங்களே முதல் தமிழனே கிடையாது ஐயா ராசா, அப்ப நீங்க கிளம்பிருங்க ஓங்கோலுக்குன்னு சொல்ல மாட்டானா? ராஜபட்ச நிலைமை தான் உங்களுக்கு வரப்போகுது. இப்படியே சொல்லிட்டு அலைங்க, தமிழன் தமிழன் சொல்லிட்டு ஊரை ஏமாத்திக்கிட்டு கேட்டா தமிழனாமா. எங்க தமிழன்? நீங்க ஹெச்ராஜா தமிழன் கிடையாது, வந்தேரி. ஆனா இவங்க தமிழன். ஓங்கோல்ல இருந்து வந்த இவங்க வந்து தமிழன் ஆயிட்டாங்க. ஆனா வந்து ஹெச்ராஜா வந்து வந்தேரி அவரு. இப்படியெல்லாம் ஒரு கதை. சரி, எல்லாத்துக்கும் சேர்த்து உங்களுக்கு மொத்தத்துல ஒரு முடிவு காலம் வரும்னு நான் நம்புறேன். நன்றி, வணக்கம்.